இந்த கருப்பு கவுனி அரிசியை நாம் ஏதாவது ஒரு உணவு வகையில் நம்ம உணவு முறையாக உட்கொள்ளும்போது உடலுக்கு தேவையான நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. இதில் ஏராளமான நன்மைகள் இருக்கின்றன. உடலில் உள்ள நச்சுத்தன்மையை வெளியேற்றுகிறது. நரம்புகளுக்கு சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி ஆப்பம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த ஆப்பம் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன உலக்கில் ஒரு உலக்கு அளவு அரிசி எடுத்திருக்கேன். இதனோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்கும். எதில் நம்ம ஃபஸ்ட்டு அரிசி எடுக்கமோ அதே இதில் பச்சரிசியும் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு அரிசியோட அளவும் மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா முந்நூறு கிராம் அளவு இருக்கும். இது கூடவே நம்ம முந்நூறு கிராம் அளவு அரிசிக்கு ஒரு ஐம்பது கிராம் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவு போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு அல்லது மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படி நல்லா வாஷ் பண்ணும்போது அதில் இருக்கிறதான டஸ்ட் எல்லாமே வந்துடும். நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நான் உங்ககிட்ட இதை காமிக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இதில் நம்ம நல்ல தண்ணி சேர்த்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். நாம் சேர்க்கிறதான தண்ணியவே வச்சு அரைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். நம்ம கம்மியான அளவில் ஊற வச்சுருக்கிறதுனால கிரைண்டரில் அரைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நார்மலாக மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். இதை ரெண்டு டைமாக பிரித்து அரைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி அரிசியெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாதி அரிசியை அது கூடவே கொஞ்சமாக நம்ம ஊற வச்ச தண்ணியவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் ஆப்பம் ரொம்ப சூப்பராக வரும். இதே மாதிரியே மீதி இருக்கிறதான அரிசியை நம்ம அடுத்ததை அரைச்சி எடுத்துடலாம். இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரியே மீதி இருக்கிறதான அரிசியையும் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அதில் கூடவே ஒரு கைப்பிடி அளவு வடித்த சாதம், தண்ணி ஊற்றுனதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லை உங்களுக்கு தண்ணி ஊற்றாமல் இருந்தாலுமே அப்படியே நம்ம ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதையுமே அரைச்சாச்சு.
இப்போ இந்த மாவை அதோட கலந்துடலாம். கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு சேர்க்குறேன், ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா அந்த மாதிரி கை வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். அப்போ தான் வந்து புளிச்சு பொங்கி வரும். நிறைய பேர் வந்துட்டு கரண்டிலே வந்து கலக்குவாங்க. ஆனால் மாவு வந்து நம்ம கலக்கும்போது கையில் தான் வந்து கலக்கணும். இப்போ கலக்கி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஒரு ஆறு மணி நேரம் இருக்கட்டும். இப்போ ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. வாங்க மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பொங்கி வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா புளிச்சும் வந்திருக்கு. இந்த டைம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து கலக்கிக்கலாம். விருப்பப்பட்டால் தேங்காய் பால் கூட ஒரு அரை கிளாஸ் அளவு சேர்த்துக்கலாம். இன்னுமே டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் இப்போ தண்ணியோ தேங்காய் பாலோ எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நமக்கு தண்ணீர் அளவு சரியாக இருக்கிறதுனால இப்போ நம்ம அப்படியே ஆப்பம் ஊற்றி எடுத்துடலாம். இந்த டைம் ஒரு கால் ஸ்பூன் அளவு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுறலாம். இப்போ ஆப்பம் மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. ஆப்பம் ஊற்றிடலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஆப்பக்கல்லை வச்சு நல்லா ஹீட் பண்ணிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் அளவு நல்லா ஹீட் ஆகட்டும். மூடி போட்டு ஹீட் பண்ணிவிட்டு இப்போ ஹீட் ஆயிடுச்சு. இதில் நம்ம ஒரு ஒன்றரை கரண்டி அளவு ஆப்பம் மாவு சேர்த்து ஆப்பம் ஊற்றி எடுத்துடலாம். நார்மலாகவே நம்ம பச்சரிசி புழுங்கல் அரிசியில் ஆப்பம் ஊற்றி எடுக்கும்போது அது டக்குன்னு நமக்கு வெந்து வந்துடும். ஒரு முப்பது செகண்ட்லாம் வெந்து வந்துடும். இது கவுனி அரிசி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும். கூட ஒரு இருபது செகண்டு நம்ம வச்சா போதும், அழகாக வெந்து வந்துடும். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம வேக விட்டுறலாம். வெந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ ஒரு ஐம்பது செகண்ட் ஆச்சு ஆப்பமாவு ஊற்றி. பாருங்கள், ஆப்பம் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நம்ம எடுத்துடலாம். எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. இது மன்னர்களுக்காக கொடுக்கப்பட்ட அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இதில் வந்துட்டு ஆரோக்கியம் நிறைந்ததாக இருக்கிறதுனால தான் மன்னர்கள் வந்து சாப்பிட்ருக்காங்க. இது இதயத்திற்கு ரொம்ப நல்லது. தசை பிடிப்பையுமே சரி பண்ணக்கூடியதாக இருக்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்குமே இன்சுலின் வந்து நார்மலாக சுரக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கிறது.
உடலில் தேவையற்ற கொலஸ்ட்ராலையும் குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி நம்ம இதை ஏராளமான நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த அரிசியில். இப்போ நம்மளோட ஆப்பம் ரெடி ஆயிருச்சு. இதை தேங்காய் பால் நாட்டு சர்க்கரையோடு வச்சு நம்ம சர்வ் பண்ணிடலாம். அல்லது தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.